வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்டில் வரக்கூடிய மிஸ்டேக்கு எவ்வளோ எவ்வளோ பாயிண்ட் போடுவாங்க, அந்த மிஸ்டேக் வராமல் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டாக வ வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை போய் பாட்டுவாங்க. அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. அதில் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணால் நமக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட் போகும், ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணாமல் எப்படி நம்ம வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ பொதுவாக நம்ம அதிக பேர் மிஸ்டேக் பண்ணுறது எந்தெந்த இது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன்ல கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் கர்ப் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு இந்த மிஸ்டேக் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா பத்து பாயிண்ட் வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைக் கர்ப் அப்படின்னா வந்து என்னங்கிறத இப்போ வாங்க பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து நீங்கள் Parallel parking போட போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதுதான் வந்து கர்ப்பு, இதை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து Parallel parking போடுறதுக்கு நீங்கள் வந்து உள்ளே என்ட்ராக போகிறீங்க. என்ட்ராகும்போது இந்த டயர் பேக் டயர் வந்து இதில் வந்து உரசிட்டு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து பத்து பாயிண்ட் போட்டுருவாங்க. ஸோ அதை வந்து நல்லா கவனமாக பார்த்துக்கணும். இந்த பேக் டயர் வந்து இதில் உரசினாலோ மேலே ஏறி இறங்குனுச்சுன்னா இம்மிடியட் ஃபெயிலு. ஸோ இந்த கட்டையில் கர்ப்பில் வந்து உரசிட்டு வந்துச்சுன்னா பத்து பாயிண்ட்டு. இதை நல்லா வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து ஸோ நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய டெஸ்ட்டும் போது உரசிட்டிங்க அப்படின்ட்டு வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஸோ ஃபஸ்ட் டைம் உரசிட்டிங்கன்னா பத்து பாயிண்ட் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தெளிவாக வண்டி ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். இந்த மாதிரி வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. இந்த கற்பில் உரசிட்டு வந்துட்டும் பாஸ் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த பாயிண்ட்டும் கொடுக்காம தெளிவாக ஓட்டுனனால அவங்க வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. இந்த தப்பை பண்ணிட்டோமே அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஸோ வந்து இதை பார்த்துக்கோங்க. இந்த தப்பை பண்ணாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் ட்ரெயினர்கிட்ட நல்லா கேட்டுக்கோங்க. கரெக்டாக எந்த இடத்துல வந்தால் திரும்பணும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி நான் தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோட லிங்க்கு நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. இந்த டயர் வந்து இந்த இதுக்கு பேக் டயர் வந்து இந்த இடத்துல வரும்போது நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக நீங்கள் உரசாமல் நீங்கள் வந்து பார்க் பண்ணிடலாம். ஸோ அதை எப்படிங்கிறது நான் தெளிவாக போட்டிருக்கேன் வீடியோ மூலியமாக. ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்ப்போம். Fail to use appropriate gear அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் கியர் போட்டிருக்கீங்க. அந்த ஃபஸ்ட் கியர் போடும்போது எவ்வளோ நம்ம வந்து ஸ்பீடில் போகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர் போகிறீங்க, தேர்ட் கியர் போகிறீங்க. ஸோ இந்தந்த கியருக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடில் நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. ஸோ அந்த ஸ்பீடுக்கும் கம்மியாக போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த கியர் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தேவையான ஸ்பீடை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அது கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாயிண்ட் கம்மி பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தான். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த தப்பை நீங்கள் வந்து பண்ணாமல் இருங்க. அடுத்து பார்ப்போம் கியர் சேஞ்ச். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் கியருக்குள்ளே நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து நம்ம போகலாம். செகண்ட் டு தேர்டு எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து நம்ம போகலான்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி கிலோமீட்டர் பர் ஹவருக்கு போகலாம். அடுத்து தேர்ட் டு ஃபோர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து நம்ம போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து நம்ம எந்த கியர் வந்து யூஸ் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ ஸ்பீடில் நம்ம போகணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவும் ஸ்லோவாக போனீங்கன்னா பாயிண்ட் கட் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு நார்மலான ஸ்பீடில் போங்க. அதிகபட்சம் நம்ம வந்து தேர்ட் கியருக்குள்ளே தான் நம்ம வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஸ்பீடு வந்து நீங்கள் கொடுத்து போக முடியாது. ஸோ பார்த்துக்கோங்க. Incorrect checking of blind spot mirror அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எத்தனை பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் போயிருக்கு. ஸோ வந்து இதை வந்து நல்லா கவனமாக பார்க்கணும். அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் லேனில் போயிட்டுருக்கீங்க. போயிட்டுருக்கும்போது நீங்கள் இந்த லேனுக்கு சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சைட் மிரர் பார்த்துட்டு அடுத்து வந்து இண்டிகேட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ரைட் சைடு போகிறீங்கன்னா ரைட் சைடு இண்டிகேட் பண்ணுங்கள், லெஃப்ட் சைடு போகிறீங்கன்னா லெஃப்ட் சைடு இண்டிகேட் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்து ஸ்லோவாக வந்து போகும்போது இந்த சைடு பிளெயின் ஸ்பாட் செக் பண்ணணும். இங்கிட்ட எதுவும் கார் வருதா அப்படிங்கிறத வந்து, அதாவது நம்ம கண்ணாடியில் தெரியாத பகுதி தான் வந்து பிளெயின் ஸ்பாட். இதுக்கு பேர் தான் பிளெயின் ஸ்பாட். நம்ம கண்ணாடியில் தெரிகிற பகுதி நமக்கு தெரிஞ்சது தான், தெரியாத பகுதி தான் வந்து பிளெயின் ஸ்பாட்டு. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல கார் வந்துருச்சு, நீங்கள் வந்து இப்போ இந்த ட்ராக்கில் ஏற போகிறீங்க, இந்த இடத்துல கார் வந்துருச்சுன்னா உங்கள் மிரரில் தெரியாது. ஸோ அதுக்காண்டி தான் நீங்கள் வந்து பிளெயின் ஸ்பாட் செக் பண்ணணும். ஸோ இந்த சைடு நீங்கள் இண்டிகேட் பண்ணிங்கன்னா இந்த சைடு மட்டும்தான் பார்க்கணும், இந்த சைடு பார்க்கக்கூடாது. ஸோ தப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பாயிண்ட் கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த சைடு நீங்கள் எப்போ போகிறீங்கன்னா இந்த சைடு எதுவும் வண்டி வருதா அப்படிங்கிறத பிளெயின் ஸ்பாட் செக் பண்ணிட்டு நீங்கள் டக்குன்னு வந்து மூவ் பண்ணி போகலாம். ஸோ இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க. இந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா பாயிண்ட் அதிகமாக. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா fail to keep within lane on the straight road. Straight ரோட்டில் உங்கள் லேனில் போகாமல், அதாவது இடையூறாக நீங்கள் வந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து எத்தனை பாயிண்ட் கட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட்டு. இந்த நண்பர் வந்து ரெண்டு டைம் இதே மாதிரி வந்து தப்பு பண்ணியிருக்காரு ஸ்ட்ரெயிட் ரோட்டில். ஸோ இந்த தப்பை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். இதுதான் ஸ்ட்ரெயிட் ரோடு. இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போகணும். ஸோ இங்கேயும் கேப் இருக்குது, உங்களுக்கு இங்கிட்டும் கேப் இருக்குது. ஸோ வந்து லேனுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. ஸோ இந்த நண்பர் வந்து எப்படி போயிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் லேனுக்குள்ளே போகாமல் இந்த மாதிரி போயிருப்பார். ஸோ வந்து இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு பாயிண்ட்டு போயிடும். ஸோ பார்த்துக்கோங்க, லேனுக்கு உள்ளே தான் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த தப்பை பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா நாலு பாயிண்ட்டு போயிடும். ஸோ அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் பண்ணியிருக்காரு, எட்டு பாயிண்ட்டு போயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட் ரோட்டில் இப்படி தான் போகணும், இந்த மாதிரி போகக்கூடாது. ஸோ பக்கத்து லேனில் டச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து போகக்கூடாது. அது வந்து அடுத்த லேனில் வர்றவங்களுக்கு இடையூறாக இருக்கும். இதை வந்து நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு மிஸ்டேக்கும் வந்து பாயிண்ட்டு போகும். ஸோ பாயிண்ட்டு போணுச்சுன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போங்க. Fail to keep left road hugging, இதுக்கு வந்து எத்தனை பாயிண்ட் போகுதுன்னு பாருங்கள், ஆறு பாயிண்ட்டு. ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு பாயிண்ட்டு போயிடும். இந்த மிஸ்டேக் எப்படி ஆகுது அப்படிங்கிறத வந்து வாங்க பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ரோடு ஹக்கிங், அதாவது கீப் லெஃப்ட், அதை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணலை. நம்ம இந்த வழியில் போகக்கூடாது. அதாவது ரைட் டேர்ன், நம்ம ரைட் டேர்ன் பண்ணும்போது இந்த வழியில் தான் வரணும். வந்துட்டு கொஞ்சம் தூரம் போனோட்டி நம்ம வந்து கீப் லெஃப்ட் வந்து எடுத்து நம்ம வந்து கரெக்டாக போகணும். நம்ம லேனில் கீப் லெஃப்ட் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இந்த இது ஃபாலோ பண்ணும் பொழுதும் நீங்கள் ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போகணும். ரொம்பவும் ஸ்லோவாக போனீங்கன்னா பாயிண்ட் கம்மி பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஹைக்கிங்கு. ரொம்பவும் ஸ்லோவாக போனீங்கன்னா பின்னாடி வர்ற வாகனத்துக்கு வந்து உங்களை இடையூறாக இருக்கும், அவங்களால வந்து கரெக்டான இதுக்கு போக முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நார்மல் ஸ்பீடில் போங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ஸ்லோவாக போனீங்கன்னா பாயிண்ட் கட் பண்ணிடுவாங்க. இவ்வளோ தான்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் வந்து என்னங்கிறத ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.